இப்போ இந்த மகாளய அமாவாசை, இந்த மகாளய பட்சம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா, இதெல்லாம் ஒரு சக்தி வாய்ந்த நாட்கள். அப்போ நான் என்ன ஒரு வார்த்தை கவனமாக நம்ம பயன்படுத்துகிறோம்னா, இது ஒரு உந்து சக்தியாக இருக்கும். என்ன உந்து சக்தியாக இருக்கும்? இப்போது ஒரு ஜாதகத்தில் ஒம்பது கிரகங்கள் இருக்காங்க. இந்த ஒம்பது கிரகங்கள் இருந்தால் ஒம்பது கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் எல்லாருக்கும் நல்லதும் செய்கிறதில்ல, அந்த ஒம்பது கிரகங்கள் கெட்டதும் செய்கிறதில்ல. சில பிளானட்ஸ் தான் சில அந்த ஜாதகத்தில் அந்த கெடு இது விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அப்போது அந்த மக்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த மந்திரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்னால அந்த பிளானட் வந்து மாறாது. அதாவது இப்போ எட்டாம் இடத்துல ஒரு பிளானட் இருக்குன்னா அது ஒம்போதாம் இடத்துக்கு போகாது. ராதர் அவங்க விடாமல், அதாவது அந்த குடிப்பழக்கத்தை விடணும் அப்படின்னு நம்புகிறவங்க, முன்னாடியே சொன்ன மாதிரி கண்டிப்பாக அதை நம்பிக்கையோடு செய்கிறவங்க நூற்றில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, அதை செய்யும் போது அந்த மந்திரத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்குங்க. இதெல்லாம் வந்து விஜய் சேது நாராயணன் கண்டுபிடிச்சதெல்லாம் கிடையாது. அப்படிங்கும்போது சித்தர்களும் மாமுனிவர்களும் ரிஷிகளும் இந்த மந்திர யந்திர தாந்திரிக விஷயங்களை செய்யும் போது என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்குள்ள விஷயங்கள் அந்த பிளானட்ஸ்னால வரக்கூடிய விஷயங்களை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரும். கட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது அந்த இல் எஃபெக்ட்ஸ் குறையும். அந்த கெட்ட காலங்களில் இருக்கும்போது நான் அடிக்கடி சொல்லுவேன் பாருங்கள், ஒரு பத்து கெட்டது நடக்கிறதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு கெட்டது நடந்தாலும் எட்டு கெட்டது ஒரு ஆறு கெட்டது வந்து குறைஞ்சிருச்சுனாலே நல்லதுங்கிற அடிப்படையில் அது வந்து கெட்டதுகள் குறையும். அப்போ அந்த மாற்றங்கள் வரும்பொழுது என்ன ஆகும்னா, அந்த தெய்வ அனுகூலம் மூலமாக அவங்க மாறிடுறாங்கன்றது தான் அதுக்கான ஒரு உந்து சக்தியாக இது இருக்குன்றது தான் உண்மை என்பர்கள்.